என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
பச்சை மலப்பு நீ உச்சி மலத்தேரு குத்தங்குறையேதும் நீ நொந்த வண்ணத்தேரு. பச்சை மலப்பு நீ உச்சி மலத்தேரு குத்தங்குறையேதும் நீ நொந்த வண்ணத்தேரு. அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, அழகே பொன்னுமணி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு ஜோடி ஜோடி. பச்சை மலப்பு நீ உச்சி மலத்தேரு குத்தகுரேதும் நீ நொந்த வண்ணத்தேரு. காத்தோடு மலராடு கால்குழலாடு காதோடு சங்கதியும் பாடு. காத்தோடு மலராடு கால்குழலாடு காதோடு சங்கதியும் பாடு. பஞ்சமோ நேரம் கொஞ்சம் வர நேரம் அஞ்சனோ கொண்டு வர ராகம் நிலவே வானிலவே நான் முடிச்சு வாரே உயிரே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரே. பச்சை மழப்பு நீ உச்சி மழை தேரு குத்தங்குரேதும் நீ நொந்த தேரு. பூலாக்கு முகம் பார்த்து வெண்ணிலாடும் தாழாம தடம் பார்த்து வந்த வழி போகும். பூலாக்கு முகம் பார்த்து வெண்ணிலாடும் தாழாம தடம் பார்த்து வந்த வழி போகும்.
போலே முத்துமணி போலே கொத்தத்திரத்தானே துக்கமெல்லாம் போலே வண்ணமாய் வானவெளில் நூலெடுத்து வாரே திருடே மீன் பிடிச்சு சேலை கட்டி தாரே. பச்சை மழை நீ உச்சி மழை தேரு குத்தங்குறையேதும் நீ நொந்த வள தேரு. அழகே பொன்மொழி சிரிச்சா வெள்ளி மணி, அழகே பொன்மொழி சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுறங்கு தூளி தூளி. பச்சை மழை நீ உச்சி மழை தேரு குத்தங்குறையேதும் நீ நொந்த வள தேரு. ஓடியா
ஏடா நாங்க உயிரை கொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அயோக்கிய நாய் செருப்பன் முத போடா உள்ள.
பொம்பளை பிள்ளை விட மாட்டேன் போலாமே.
நீ
ஓடியா ஓடியா ஓடியா.
Wow, nice girl.
Hello hello Hello.
Hello hello. ஆஹா, என்ன அப்படி ஆளை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஏ என்ன டி? ஆமா, நானும் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ஆமா, இறங்கி போயிட்டலாமா?
ஏன் அப்படி கிறங்கி போயிருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா?
நானும் பார்த்தா நீனும் கறி போயிருக்கியம்மா கொஞ்சம்.
நானு ஊர் நம்புற மாதிரி சொல்லுங்க.
ஆ
எனக்குமே வத்தாத சமுத்திரம் பாத்துக்கங்க இது.
அட்டை நிறைய போடுறாருல, அதனால
எதுல? சரிங்க. அது எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன் அக்கா வரல அப்படி பேன்னு உட்காந்து?
ஒரு அதிர்ச்சியா தானே இருக்குமோ பாக்க.
யாரு சொன்ன? அவங்க நினைப்பாங்க என்னத்த இது நல்லா குளக்கட்ட மாதிரி இருக்கு, என்னன்னு வந்து ஆட போகுதோ. ஏக்கா ஆஹ் இழுக்கிறது தெரியுது. பாவி மக்கா, அடுத்தவங்க நினைச்சாலும் நீங்க நினைக்கலாமா? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. வந்த வேலையை பார்ப்போம். எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல?
ஆமா, ரெடிமா.
அண்ணன் மாறு, அக்கா மாறு, தம்பி மாறு, மாமா மாறு. ஏன் அழுகுற?
உட்காந்து அழுதுட்டு கிடக்குறத. சரி, எல்லாம் நல்லா இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இசை கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ரெடி.
மைக் செட்டுக்காரன் வணக்கங்கண்ணே. எதுக்கு அதுக்கு பிளேன் கிஸ் கொடுக்குற? வணக்கம் சொன்னதுக்கு பிளேன் கிஸ் கொடுக்கறது பரவாயில்ல, வாங்கி உள்ள வச்சுக்கிறோம்.
ஆ
ம் ஏன் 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 ஜெயந்தி நிறுத்திட்டாய்?
ஆ என்ன என்ன முத்துற?
மேடை இடியும் வரை ஆடு, வீடு இடியும் வரை.
சரி, இன்னைக்கு உன் ஆடுறோட கிளியிற வரைக்கும் ஆடுறேன், கவலைப்படாத.
எங்க பாத்துருவோம்?
அதுபோல அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இங்கு வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு வணக்கம்.
வா வாங்க, அந்த மாலையை போடுங்க. அந்த பிள்ளைக்கு போடுங்க மாலை.
அதுபோல மெதுவா எந்திரிச்சு வாங்க.
ஏய் பயமா இருக்காதம்மா,
எனக்கு அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்படிலாம் தப்பா பேச மாட்டேன். அதனால பூமாலை அணிவித்து, பூமாலை பொன்மாலையாக அணிவித்து அதை பெருமைப்படுத்திய ஊர் அன்பு உள்ளங்களுக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது மதுரை நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இப்படி ஆரம்பிச்சிடலாம்.
அதுபோல நம்ம அதாவது நம்ம முகம்லாம் உள்ளூருக்குள்ளே பார்த்துட்டு இருந்த முகத்தை வெளிநாட்டு வாழ் மக்களுக்கும் தெரியும்படி ஊர் உலகமெல்லாம் பரப்பிக் கொண்டிருக்கும் triple K triple K Tamilan triple K Tamilan channel அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நாளாச்சு இந்த அண்ணனை பார்த்து.
சரி. ம் இன்னைக்கு ஒன்னாக்கி தான் ஜூம், உன்னைக்கு தான் இன்னைக்கு கிட்டத்துல ஜூம் பண்ணி எடுக்கிறதா வந்திருக்காரு நிறையா.
ட்ரிபிள் கே கண்ணனா, அதாவது வேற ஒண்ணும் இல்ல, ஒரு உலகத்திலேயே என்னை வெறும் ஜெயந்தியா மட்டுமே தெரிய வச்ச அமுல் பேபி ஜெயந்தி.
ஆ பாத்தியா?
ம்
ஏன் அந்த அண்ணன் வந்தோடனே மைக்கு கொஞ்சம் பின்னால தள்ளி வைக்க சொன்னான் தெரியுமா?
ஏன் வச்சாரு?
உன்னோட உடம்பு வந்ததுக்குள்ள அடங்குறேன் அம்மா.
உடம்பு வச்சு எடை விடக்கூடாது ஆளை. அதாவது உடம்பு வச்சு யாருமே எடை விடக்கூடாது. முடி சின்னது, உடைக்கிறது பெரிய மலையை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்படியே அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வெளிநாட்டு வாழ் மக்களுக்கும் ரசிகர்களுக்கும் அதாவது யூடியூப் சேனல் மூலம் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம். ஆரம்பிச்சிடலாமா?
என்ன
பசமல்ல படையேறு பாசமுள்ள படுக்கணும் மோனரு ஆட விளையாட நாமே ஆடணுமா ஊரே உங்க ஊரே யமான கூடணுமா பசமுள்ள படையேறு கிட்டையிலே வட்டப்பட்டு கொத்திக்கிட்டே இட்டப்பட்டு
இல்லம்மா
அது என்ன இங்கிட்ட வரும்போது எந்திரிக்கிற?
அண்ணே, ஏதாவது நான் தப்பா பேசணும்னா இல்ல அவங்க அந்த மேடத்தை ஆட விடாம கெடுத்தனா ஏன் கோவப்படுறீங்க?
உடனே இல்லைன்னு மண்டையாட்டுறீங்க. இல்ல அவங்க தான் எவ்வளவு அழகா உட்கார்ந்து அமைதியா வாசிக்கிறாங்க, உனக்கு மட்டும் என்ன அவ்வளவு
இப்ப என்னமா குற்றம் கண்டுபிடிச்சா திருப்பி ஆடுமா அந்த ஆடுற?
ஆடிரமா? நல்லா பாத்துக்கோங்க என்ன செய்யறாருன்னு. அவ்வளவு நீட்டமாவா இருக்கு?
மேடம் உட்கார்ற இடத்த சரி பண்ணுங்க.
ஏ அவ்வளவு ஆர்வம்.
இல்ல அங்க இருந்து இங்க வர்ற அளவுக்கு
பத்திரிக்கை நான் என்ன பண்ணுவேன்?
நறுக்கிறீங்க.
கீழே ஓட்டுறாங்க, பொறிச்சு சாப்பிட்டுருங்க.
நீங்க சாப்பிடுங்க சரிங்களா?
ஏ
ஏன் அழுத்துற?
ஓ, நேத்தெல்லாம் ஒண்ணு வவ்வா மாதிரியே வந்துச்சுடா, இன்னைக்கு தாண்டா சூப்பரா இருக்கு.
எந்திரிக்கிறதுக்கு சங்கடப்படுறிய, நீ தூக்குறதுக்கு அடிக்கிறத தான் தூக்கி தூக்கி காமிக்கிற, அது தப்பு இல்லையா?
அது இல்ல, நான் தூக்க தூக்க அவர் நல்லா அடிக்கிறார். கை கால தப்பா நினைக்காதீங்க. கிளிய போகுது பக்கி மூட்டம். இதை வச்சுதான் சீசன் ஓடிட்டு இருக்கு.
நீ பாட்டு பெட்டியை உடச்சுக்காதம்மா.
தாண்டா பெட்டியை நொறுக்குறீங்க.
ஆத்தாடி உன்னை கண்டாலே சவுண்டு குறையுதம்மா. குழந்தையா, இந்த பெட்டி வந்து அவங்க வாத்தியார் பிரேம்குமார் கொடுத்த பெட்டி.
என்னங்க? சரி,
சிசியலுக்கு அவர் வாத்தியார் பெட்டியவே கொடுத்துருக்காரு. பெட்டியை கிட்டிய கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு சார் இந்த வருஷம். இந்த பெட்டியை உடச்சு கிடச்சு போடாத, பழைய பெட்டி கிடைக்காத பெட்டி. ஒக்குறதுக்கு ஆள் இல்லம்மா, தூக்கி போனா நாகர்கோவில் போகணும்.
பொட்டி பழைய பொட்டியா? அப்படியா?
ஆமா, ம், பழைய பெட்டியில தான் அந்த சுகம் இருக்கும் தெரியுமா உனக்கு?
பொட்டி பழைய பொட்டியா? புதுசுல இல்லாதது பழசுலதான் நல்லா இருக்கும். அதைத்தான் சொல்றேன், புதுசுல இல்லாதது பழசுல நல்லா இருக்கும்.
ஆ
போட்ட எப்படி பண்ணா? ஏ என்ன அங்கதான் ஓடுற?
ஓ
வா
போவோம்.
வா வா
கொடி வா வஞ்சி கொடி ஏ கொடி நீ கட்டி கொடி அடிராயாக்கு நீ ஆச்சு.
அங்கிட்டு வரமாட்டேனே.
வந்துடாத.
இல்ல செத்ததோலையே அந்த அடி அடிக்கிறாரு. கிட்டத்துல போனா என்ன ஆகும்?
உங்களுக்கு எல்லாம் செத்தத்தோட அடிக்கிறதுனால முடிச்சிருக்கு.
வா வா பாத்துக்காரு.
அடி வஞ்சி கொடி.
ஏ வெளியில வந்துடாம,
என்னது வெளியே வருதா?
மூச்சு வெளியே வந்துடாம.
என்ன மோசி சாமான் நினைச்சீங்களா?
இல்ல பார்த்து ரொம்ப சொந்தல அழுக்கான
சொந்த சாமான்.
ஐயோ மைக்க போச்சு தனியா.
அப்ப அப்ப வராது.
நானும் நல்ல வழியா இருக்கணுன்றேன், என்னை நல்ல வழியா இருக்க விட மாட்டேங்குது.
ஆனா உனக்கும் பெட்டிக்காரருக்கும் ஒரே மாதிரி இருக்க.
என்ன செய்ய சொல்ற?
அவங்க ரெண்டு பேரும் அண்ணாங்க அண்ணன் தங்கச்சிங்க, தப்பா நினைக்க கூடாது.
ம்.
ஏய் என் கண்ணு துடாவே, ஏய் கறி கண்ணமே, ஓ பொண்ணு போக்கு நான். ஏய் என் சிலுக்கு சிட்டு, எவன் கண்ண நீ பிடிச்சிட்டு காப்பி காப்பி என் மனசு நீ மனசுக்கெல்லாம்
ஆஹா.
என்னங்க அடிக்க நல்லா அடிக்கிறீங்களே.
நீங்க எவ்வளவு தூரம் ஆடுறீங்களோ அந்த அளவுக்கு நான் அடிப்பேன்.
சரி, ஓ அப்படிங்களா? இதுக்கெல்லாம் அடிச்சீங்க, படிய மாத்தி போடுவோமா?
இப்படி இப்படி எல்லாம் அடிக்கிறதுனாலதான் கிராமத்துல எனக்கு சம்பட்டி சரவணன் பேர் வச்சுட்டாங்க.
நான் கூட நினைச்சேன் குத்து கோ கோவிந்தன் நினைச்சேன். சரி, அப்ப உங்களுக்கு எப்படி போடணும் தெரியுமா? பத்து ரூபா ரவிக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, என்னங்க அடிக்க நல்லா அடிக்கிறீங்களே.
ஆஹா.
நீங்க எவ்வளவு தூரம் ஆடுறீங்களோ அந்த அளவுக்கு நான் அடிப்பேன்.
சரி, ஓ அப்படிங்களா? இதுக்கெல்லாம் அடிச்சீங்க, படிய மாத்தி போடுவோமா?
இப்படி இப்படி எல்லாம் அடிக்கிறதுனாலதான் கிராமத்துல எனக்கு சம்பட்டி சரவணன் பேர் வச்சுட்டாங்க.
நான் கூட நினைச்சேன் குத்து கோ கோவிந்தன் நினைச்சேன். சரி, அப்ப உங்களுக்கு எப்படி போடணும் தெரியுமா? பத்து ரூபா ரவிக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி,
.
சாவு. சரி,
சொத்தை அழிஞ்சாலும் பரவாயில்ல, இதனால
எதுக்கு இதுல ஓட்டா உன் சொத்து தான் அழியும், வேற என்ன அழியும்?
ஆள்தோண்டே போகுதா?
பெரிய மழையே போகுது. ஏற்கனவே ஆள் ஒன்று போய் தான் கிடக்குது. மூடு. சரிங்க, அப்ப அவரை கூப்பிடலாமா?
போடுவா போடுவா.
செய்யலாமா?
வாடா படுத்து வாடா கருப்பா,
மைத்துக்கு என்ன மைத்துக்கு
இம்புட்டு மயிறு வச்சிருக்க வந்திரு கருப்பா.
அத்து போருவே கடுத்து போருவே.